வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. பூனை தின்ற கறி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதையை சிந்திப்போம். சிந்தனைவாதி முல்லா ஆட்டுக்கறி சாப்பிட்ணும்னு ஆசைப்பட்டார். இதற்காக கடைக்கு சென்று ஒரு கிலோ அளவுள்ள ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து மனைவியிடம் கொடுத்து சமைக்க சொல்லிவிட்டு அவர் வெளியில் போயிட்டார். மனைவி என்ன பண்ணாங்க, கணவர் வந்து விரும்பி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்கறியை நல்லா சுவையாக சமைக்கணும்னு சொல்லிட்டு நல்லா மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து சமைச்சு முடிச்சிட்டாங்க. சமைத்த உணவை வந்து ருசி பார்க்கணும்ல, டேஸ்ட் பார்க்கணும்ல, எடுத்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அவ்வளவு சுவையாக இருக்குது. அப்படியே எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. தொலைக்காட்சி டிவி ஓடிக்கிட்டு இருக்குது. அதை ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. சாப்பிட சாப்பிட அவ்வளவு சுவையாக இருக்குது. அந்த தொலைக்காட்சியில் நல்ல தொடர் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு நிகழ்ச்சி. இங்கே வந்து ஆட்டுக்கறி நல்லா சுவையாக இருக்குது, அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஆட்டுக்கறி முழுவதும் தீர்ந்து போச்சு. மீண்டும் சாப்பிட்றது கை வைக்கும்போது அங்கே தட்டில் ஒன்றுமே இல்லை. அப்போ தான் வந்து முல்லாவினுடைய துணைவியார் சங்கடப்படுறாங்க. ஐயோ, என்ன பூராத்தையும் சாப்பிட்ட போட்ட மாட்டிருக்குது, நம்ம முல்லா வந்து கேட்டாருன்னு சொன்னால் நம்ம என்ன செய்கிறதுன்னு பதட்டப்படுறாங்க. ஒரு குழப்பம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே முல்லா வந்துட்டார். அவருக்கா நாக்கில் எச்சி ஊறுது, அங்கே மசாலா வாசம்லாம் கம்ம கம்மன்னு அடிக்குது. என்னம்மா கறி சமைச்சு வச்சாச்சா, சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அதற்கு துணைவியார் என்ன சொல்கிறாங்க, நானும் வந்து நல்லா சமைச்சு வச்சுருந்தாங்க, நீங்கள் விருப்பம் மாதிரி அவ்வளவு சுவையாக சமைச்சு வச்சுருந்தேன், ஆனால் என்ன செய்கிறது, பூனை கறியை சாப்பிட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சமாளித்தாங்க. முல்லாவுக்கு புரிஞ்சு போச்சு, இது வந்து துணைவியாருடைய வேலை தான். அதை கண்டுபிடிக்க நினச்சார். சரிம்மா பரவாயில்ல, அந்த தராசை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற பூனையை போய் பிடிச்சிட்டு வந்துட்டார்.
தராசு வருது, பூனையை எடை போடுறாங்க. எடை போட்டால் அந்த பூனை 1 கிலோ எடை காட்டுது. அப்போ துணைவியார்கிட்ட கேட்டாங்க, ஏம்மா நான் வாங்கிட்டு வந்தது 1 கிலோ அளவுள்ள கறி, பூனை அதை தின்றுருந்தா இப்போ அதோடைய எடை வந்து 2 கிலோ இருக்கணும், ஆனால் 1 கிலோ தான் இருக்குது. உண்மையை சொல்ல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி முல்லா ஒரு கிடுக்கி புடி கேள்வியை கேட்டார். துணைவியார் இதுக்கு மேலே வந்து பொய் பேசுறது அவ்வளோ சரியாக வராதுன்னு சொல்லிட்டு, மன்னிச்சுக்குங்க, நான் தான் வந்து சாப்பிட்டுட்டேன், இந்த தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டே இருந்தேன், நல்லா இன்றைக்கி சுவையாக இருந்துச்சு, அதனால் நான் தான் சாப்பிட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் போய் இன்னொரு கிலோ எடுத்துகிட்டு வாங்க, நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதனால் பொய்யை வந்து என்றைக்குமே மறைக்க முடியாது. மறைக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கலாம், ஆனால் அது நிலைக்காது. ஏன்னா மனசாட்சி வந்து உறுத்த ஆரம்பிச்சிடும், காட்டி கொடுத்துரும். முக்கியமாக கண்கள் இது காட்டி கொடுத்துரும். அதான் என் திருவள்ளுவர் சொல்கிறாரு, அதிகாரம் 30 வாய்மை, குறள் எண் வந்து 293, தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். உங்கள் மனசறிய மனசாட்சிப்படி நீங்கள் பொய் சொல்லணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பொய் சொல்லணும் மறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அது நிலைக்காது, உங்கள் மனசாட்சியே காட்டி கொடுத்துரும். அதனால் உங்கள் மனசறிய கூட பொய் பேசாதீங்க. ஏன்னா மற்றவங்ககிட்ட வந்து தெரியாது, நம்ம எப்படியாவது மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைத்தால் அது நடக்காது, எப்படியும் நீங்களே காட்டி கொடுத்துருவீங்க. அதனால் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். உங்கள் மனசாட்சியே உங்களை கேள்வி கேட்கும். அதனால் பொய் பேசவே கூடாது அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் இந்த குறளில் ஒரு அருமையான அறிவுரையை சொல்கிறார். ஐயன் திருவள்ளுவர் இன்னொன்னையும் சொல்கிறார், பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்த்த நன்மை பயக்கும் எனின். பொய் பேசலாங்க, எப்போ பேசலான்னு சொன்னால் அதனால் பிறருக்கு நன்மை உண்டாகும் எனில் நீங்கள் பொய் பேசலாம். உங்களுடைய சுயநலத்துக்காக பொய் பேச இரவே கூடாது. அதனால் வந்து இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் நீங்கள் தவிர்க்க முடியாமல் பொய் பேசலாம், அது தப்பில்லை அப்படின்னு 292வது குறளில் சொல்கிறார். அதனால் முடிந்த அளவு பொய் பேசுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம்.
இந்த அருமையான குட்டி கதை, திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.